Hello friends, Aaha Kalyanam upcoming எபிசோடுக்காக செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி 21 to 25 ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, சூர்யா ரொம்ப சந்தோஷமாக ஒரு புடவையோட வீட்டுக்கு வந்து மகா கிட்ட கொடுத்து இதை கட்டிட்டு வா அப்படிங்கிறாங்க. உடனே மகாவும் போய் அதை கட்டிக்கிட்டு வராங்க. ரெண்டு பேருமே பிளாக் அண்ட் பிளாக்ல இருக்கிறாங்க. செம சூப்பரான ரொமான்ஸ் மூமெண்ட்டாக இருக்குது. பேக்ரவுண்டில் சாங்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன வீட்டில் யாரும் இல்லைன்னதுமே உங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ மகா கேட்குறாங்க. அதுக்கு சூர்யா இருந்துட்டு இது என் வேலை இல்லை, உங்கள் அம்மா அப்பாவோட வேலையும் எங்கள் அம்மா அப்பாவோட வேலையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஏற்கனவே தாத்தா பாட்டி என்ன சொன்னாங்க, அடுத்த வருஷம் வந்து எங்களுக்கு பேரனோ பேத்தியோ வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, அதனால் இவங்களை ஜாலியாக இருக்க மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு மூமெண்ட்டை காட்டுறாங்க. நமக்கு அடுத்து கதையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட் என்னென்னா நம்ம ஐஸ்வர்யா தான். நம்ம ஐஸ்வர்யா அடுத்து சித்ரா கௌதமை என்ன மாதிரி அடித்து பறக்க விட்றாங்க அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அதுக்கு தான் இன்றைக்கி நான் ப்ரொமோ ரொம்பவுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் ப்ரொமோ இப்படி கொடுத்து சொதப்புவாங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் அந்த ப்ரொமோ வந்ததும் ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. காலையில் எதிர்பார்த்து எதிர்பார்த்து என்னப்பா இன்றைக்கி ப்ரொமோவே இல்லையோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டேன். ஆனால் பார்த்தா வந்த ப்ரொமோ என்னமோ சூப்பரான ப்ரொமோ தான். ஏன்னா நம்ம சூர்யா மகாவை இவ்வளோ சந்தோஷமாக காட்டினது செம்ம பெரிய ஹாப்பி தான். அதே நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம ஐஸ்வர்யா வந்து சித்ரா கௌதமை வந்து ஒரு ஏதாவது கொஞ்சம் படாத பாடு படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு ப்ரொமோ கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரியே அதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது சித்ரா கௌதமை வந்து உண்டு இல்லைன்னு பார்க்க போகிறாங்க ஐஸ்வர்யா, உங்களை செம்ம ஹாப்பி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இதுக்கிடையில் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியும் உங்களுக்கு, நீங்கள் தான் பார்த்துருப்பீங்கல்ல, ஏன்னா இனிமேல் பிரபா வந்து அனாமிகா விட்டு வைக்க மாட்டாங்க, லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிரபா கிட்ட நல்லா லவ் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இப்படி ட்ரையாங்கலாக மூணு ஸ்டோரியும் பார்க்கும்போது நமக்கு இருக்க பேலன்ஸ் இருக்க ஒரே கதை என்னன்னா நம்ம சூர்யா மகாவோட ரொமான்ஸ் தான். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பேர் பண்ணி தான் கொண்டு போவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். எது எப்படியோ ஐஸ்வர்யாவோட ஸ்டோரி அடுத்த வாரத்தில் பார்த்து ரொம்பவுமே என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்குது. நாளைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே சும்மா அதிரி புதியாக இருக்கும். நம்ம ஐஸ்வர்யாவோட அதிரடி ஸ்டார்டிங் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்க தோணுது. ஏன்னா இப்போ சித்ரா கௌதம் வந்து பெருசாக திட்டம் போட்டு வச்சுருந்தாங்க, அப்படி கல்யாணம் ஒன்று இப்படி பண்ணணும், ஐஸ்வர்யாவுக்கு வந்து பைத்தியம் முடிச்சிடும் அந்த மருந்து கலந்து கொடுத்ததில் அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறையா திட்டம் போட்டாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் மேலேங்கிற மாதிரி தான் ஐஸ்வர்யா இப்போ நல்லா டக்குன்னு வந்து அவங்கள பயமுறுத்துகிற மாதிரி அவங்க வீட்டுக்குள்ளாரே போய் உட்காந்துருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து ஐஸ்வர்யா என்னெல்லாம் பண்ணுறாங்க, சித்ரா கௌதம் அதுக்கு எப்படியெல்லாம் பயப்படுறாங்க அப்படிங்கிறத பார்த்து தொடர்ந்து பேசலாம். இதுக்கடையில் நம்ம விஜய் வந்து சூப்பரான முடிவு எடுத்து அனாமிகாவுக்கு சரியான பாடத்தை பிரபா கற்றுக் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எது எப்படியோ நம்ம சூப்பர் ஹீரோஸ் சூர்யாவும் மகாவோட ரொமான்ஸ் செம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக என்னெல்லாம் ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.